அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எங்கள் அப்பா இருந்தார், நல்லா சம்பாரிச்சு போடுவார், நிறைய சம்பாரிச்சு போடுவார். எல்லாருக்கும் நாங்கள் என்னென்ன விரும்புகிறோமோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பார். எங்கள் அப்பா செத்து போயிட்டார். நான் என்ன பண்ணேன், எங்கள் அப்பா மாதிரி உலகத்தில் அப்பாவே இல்லை, எங்கள் அப்பா தான் எங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு நான் கும்பிட ஆரம்பித்தேன். எங்கள் பிள்ளைங்கெல்லாம் அதை கும்பிட்டாங்க, எங்கள் பேரம்பேத்தெல்லாம் அப்படியே கும்பிட்டாங்க. அப்படியே வந்துடுச்சு அந்த குளத்துக்கு.
ஓ! ஆ. இவ்வளோதான் அது.
பின்ன குலதெய்வம் என்ன, ஏன் கத்தியத்துக்கு நான் வரோம் அதை கொலை பண்ணுறதுக்கா? ஏனே பைத்தியக்காரத்தனமா.
இல்ல, இது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
இதுதான் அடிப்படை.
ஆ.
ஒரு ஊர் காவல் தெய்வம்னு வச்சுருப்பாங்க.
ம்.
ஒரு கிராமத்தில் காவல் தெய்வம்னு வச்சுருப்பாங்க. ஒரு 20 வீடு இருக்கும் அப்போல்லாம்.
ம்.
இப்போல்லாம் 1 லட்சம் வீடு இருக்குது ஒரு ஊர் உள்ள.
ஆமா.
அப்போல்லாம் ஒரு 20 வீடு இருக்குது ஒரு கிராமம் ஜாஸ்தி. அந்த 20 வீடை பாதுகாக்கிறதுக்கு ஒரு அந்த ஊரில் ஒரு நல்ல வீரமான இளைஞன் ஒருத்தர் இருப்பான்.
ம்.
அவனுக்கு பேர் காவல் தெய்வம். அவர் வயசாகி செத்து போட்டாருன்னா அவருக்கு ஒரு சிலை வச்சுருவாங்க.
ஓ!
அவர் தான் காவல் தெய்வம் ஊருக்கு. அதே மாதிரி உங்கள் வம்சத்தில் உங்கள் பொண்ணு அம்மா, உங்கள் ஆயா, உங்கள் தங்கச்சி செத்து போட்டால் அதுக்கு பேர் குழந்தைக்கு இந்த பிறக்க முடியாத கல்யாணம் ஆகி ரத்தத்தோடு செத்து போட்டால் அதுக்கு பேர் காட்டேரி.
ம், ம், ம். ம். ம்.
உங்கள் நைனா செத்து போயிருந்தாருன்னா அதுக்கு பேர் முனீஸ்வரன். உங்கள் தங்கச்சி செத்து போயிருந்தா கன்னிஸ்ரீ.
ம். ம்.
இப்படி மொத்தம் நீங்களே வச்சுக்கிந்து. ஆனால் நிஜம் எதுவும் இல்லை. அதெல்லாம் போய் பிறந்து அந்த குலதெய்வம்லாம் காலேஜில் படிச்சுங்குது. ஆனால் அதை யோசிக்கவே மாட்டேன்றீங்க. என்ன பண்ணுறது? நான் தெய்வ வழிபாடியா, அதுதான்யா சிவம். அதை தவிர வேற தெய்வமே கிடையாது. சும்மா கற்பனை தான் மீதியெல்லாம்.
அருமை, அருமைங்கய்யா.
நீ தாயா தெய்வம். நீ இல்லைன்னா எந்த தெய்வங்குத?
ஆமா.
குல தெய்வம் கும்பிட்டுங்கிற, உன் புள்ள கும்பிட்றான், உன் புள்ள செத்து போட்டான குல தெய்வங்குதா அவனுக்கு?
ஆமா. கிடையாது.
நீ செத்து போட்டீன்னா அவன் உனக்கு குல தெய்வங்குதா? மரணம் வரப்போது, ஜனனம் நடக்க போகுது.
ஆமா.
இந்த மரணத்துக்கும் ஜனனத்துக்கும் இடையில இறைவன் ஒருவனேப்பா.
ம், ம்.
அதை தவிர வேற எந்த தெய்வத்துக்கும் இங்கே வேலை கிடையாது, எந்த தெய்வமும் இங்கே செயல் கிடையாது.
ம்.
மீதி எல்லாம் கற்பனை தான். எந்த தெய்வமும் உனக்குள்ள ஒரு தெய்வங்கிறது அது போச்சுன்னா ஒரு தெய்வமும் உன்னை காப்பாற்றாது, என்னை காப்பாற்றாது. எனக்கு அதனால தான் சொல்கிறேன், நீ தாண்டா கடவுளுன்னு நான் ஏன் சொல்கிறேன்? நீ இல்லைன்னா இந்த உலகத்தில் கடவுளுக்கே வேலை இல்லையா?
ஆமா.
நான் இல்லைன்னா இங்கே உலகத்தில் ஒரு கடவுளே கிடையாது.
அதனால நீங்க தான் கடவுள், நான் தான் கடவுள். எனக்கு இங்க இடையில வேற கடவுள் புரோக்கர் வேலை செய்யல. அதனால அதெல்லாம் கற்பனை, பயம் புத்தி வச்சான் அப்போ.
ம்.
இது தேவையற்றது. வள்ளலார் கந்தக்கோட்டத்தில் முருகனை வள்ளலார் பாடின மாதிரி அவருக்கு முன்னாடியும் பாடல, பின்னாடியும் பாடல. வடிவுடையம்மான் கோயிலில் பாடினார், திருத்தணியில் பாடினார், எல்லா கோவிலும் எல்லா கடவுளையும் கும்பிட்டார். ஆனால் கடைசியில் அவர் என்ன சொல்றாரு? சிறு தெய்வ வழிபாடு கூடாது, ஒரு தெய்வ வழிபாடு அது பெருந்தெய்வ வழிபாடுன்றார். ஏன்னா நீ பிறந்த உடனே உனக்கு பேரு ஜீவன். அந்த ஜீவன் முதுமை என்றால் சிவம். இது ரெண்டு தான் உனக்குள்ள குலதெய்வம் நான் ஒன்று வச்சுக்கிறாங்க, ஜீவன் தானே வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அதனால இது கும்பிடுறவன் எப்படியாவது கும்பிட்டுட்டு போகிறான். ஒன்று வேணாம், முனேஸ்வரன் கும்பிடணும், நல்லா ஒரு குவார்டர் வைக்கணும், பெரிய சுட்டா ரெண்டு வைக்கணும், இல்லை வெள்ளை சாவலாக இருக்கணும்.
ஆமா. ஆமா.
காட்டேரி கும்பிட்றான், கண்டதை கறியும் மீனெல்லாம் ஆக்கியதுமே கருப்பு சாவலாக இருக்கணும். எந்த காட்டேரியாவது எந்த குலதெய்வமாவது எங்கேயாவது துண்ணுட்டோம், நான் ஒத்துக்கிறேன். துண்ணுமா?
நம்ம தானே
கும்பிட்டுட்டு இவன் குச்சி போட்டு அதுல ஆகாத விஷமா இருந்ததுன்னா இவன் செத்து போறான், குலதெய்வம் கூட காப்பாத்தல. இதெல்லாம் அறியாமையில இருந்த காலத்துல அப்ப வச்சாங்க. யோசிக்கணும் நம்ம. அதனால எந்த தெய்வத்தையாவது எவனா கும்பிட்டு போட்டோம், நீ உன்னை கும்பிட கற்றுக்கோ. நீ தான் தெய்வம். நீ இல்லைன்னா ஒரு தெய்வமும் கிடையாதுங்க. இறைவன் வழிபாட்டில் அடக்குமுறைன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
மத வழிபாட்டில் தான் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை இதெல்லாம் மத வழிபாட்டில் தான்.
ம்.
அது வந்து பக்தி மார்க்கம், அது எல்லா மதத்துக்கும் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அதில் தான் இந்த மதம் அந்த மதத்தை அடிக்குது, அந்த மதம் இந்த மதத்தை அடிக்குது, இதை எதிர்க்குது அதை எதிர்க்கிறதெல்லாம்.
ம்.
ஆனால் தனிப்பட்ட ஆன்மீகத்தில் எந்த ஒடுக்குமுறையும் கிடையாது, அடக்குமுறையும் கிடையாது. நீ தேடிக்கின்னு போகிறது இறைவனை.
ம்.
நீ உலகத்தை பார்த்து ஒரு அமைப்பை உண்டாக்கும் போது தான் அங்கே அடக்குமுறை ஒடுக்குமுறையெல்லாம் வரும்.
ம்.
ஆன்மீக பயணம் பண்ணுறவனுக்கு அடக்குமுறையும் கிடையாது, ஒடுக்குமுறையும் கிடையாது. இப்போ இங்கே இவ்வளோ ஜனம் உட்காந்துன்னு இருக்குது.
ம்.
இவங்க ஏற்றுக்கிறதால நான் பேசின்னுக்கிறேன்.
ம்.
இப்போ இவங்க ஏற்றுக்கலன்னு வச்சுக்கோ, இவங்களெல்லாம் நான் கது மூட்டை அடிக்க முடியும்
ம்.
சொல்லுப்பா?
அது
அதான் அடக்குமுறை ஒடுக்குமுறை.
ஆமா.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நான் பேசுகிறேன் உலகத்தில், நீ எடுத்தா எடுத்துக்கோ, எடுத்துக்கல நான் போ, எனக்கு அதை பற்றி நஷ்டமும் கிடையாது லாபமும் கிடையாது.
ம்.
எடுத்தா உன் வாழ்க்கைக்கு நல்லது, நீ ஒழுக்கத்துக்கு நல்லது.
ம்.
நீ எடுக்கலைன்னா அது உனக்கு நஷ்டம், எனக்கு ஒன்றும் கிடையாது. என்னுடைய கடமை ஒரு குருன்ற முறையில் நான் பேசுகிறேன். நீ எடுக்கிறதோ எடுக்காத உன் கதை அது. யாரையும் நான் கட்டாயப்படுத்துறதே கிடையாது. ஆன்மீகம்ன்றது யாரையும் கட்டாயப்படுத்தி கும்பிட வைக்கிறதே ஆன்மீகம் கிடையாது பேர். அது மத போதனை.
ம். ம்.
நமக்கு மதம் ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது.
ஆமாம்.
அப்புறம் ஆன்மீக அங்கே ஒடுக்குமுறை அடக்குமுறை எங்கேருந்து வரும்? 10 பேர் வந்தால் உட்காரு பேசுகிறேன், இல்லையா 10 பேர் வரலையா நான் மட்டும் தூங்குறேன். இதுதான் என் வேலை.
ம்.
இங்கே அடக்குமுறை ஒடுக்குமுறையெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. அன்பு முறை மட்டும்தான் என் வழி. அந்த அன்புக்கு கட்டுப்பட்டு வந்தால் வாங்க, வரலன்னா போங்க.
ம்.
ஏன் வந்தாலும் ஏன் வந்தேன்னு கேட்க மாட்டேன், வரலனாலும் ஏன் வரலன்னு கேட்க மாட்டேன். ஏன்னா என் வேலை அது இல்லை.
ம்.
அது மத போதனைன்றனா அது கடவுள் போதனை கிடையாது, அது மத போதனை.
ம். சரி.
இந்து மத போதனை, முஸ்லீம் மத போதனை, கிறிஸ்துவ மத போதனை, அது கடவுள் போதனையே கிடையாது.
ம்.
நான் பண்ணிங்கிறது கடவுள் போதனை. உனக்குள்ள உன்னை தேடுறான்னுக்கிறேன்.
ம். ம்.
இது ஒரு கட்சி இங்கே வந்து சேருங்கன்னு சொல்றதே இல்லை யாருமே.
ம்.
அவங்கெல்லாம் அதுதான் பண்ணிங்கிறாங்க, கிறிஸ்துவ மதத்தில் சேரு, முஸ்லீம் மதத்தில் சேரு, இந்து மதத்தில் சேருன்னு.
ம்.
அது அரசியல் கட்சி மாதிரி, இது ஆன்மீகம்.
ம்.
நீ உனக்குள்ள உன்னை தேடு, இங்க எந்த மதத்துலையும் நீ சேராத. உனக்கு ஜாதி கிட்ட மதம் கிடையாது. நீ பிறக்கும் போது மனுஷன், சாகும் போது போகணும்.
ம்.
உனக்கு என்ன நடுவில் ஜாதி மதம் குலம் கோத்திரம்? பிறக்கும் போது குழந்தையா தானே பிறந்த, என்ன ஜாதியில் பிறந்த, என்ன மதத்தில் பிறந்த, உனக்கு பேர் என்ன? பிறந்த உடனே குழந்தை. போகும்போது என்ன, இந்த இயேசுநாதர் போறாரு, நபி போறாரு, சிவபெருமான் போறாரு, நான் சொல்ல போறாங்க போடும் போதுன்னு சொல்ல போறேன். அதனால பிறக்கும் போது குழந்தை, போகும்போது போனமா போக போற. இங்க என்ன இடையில ஜாதி மதம் இதான் எனக்கு கிடையாது.
இன்று சிறப்பான பௌர்ணமியும் நம் பிரம்மஸ்ரீ தியாகுசாமி அவர் தலைமையில் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம் சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசிப்படியும் நடந்துகிட்ருக்கு. உலகில் உள்ள அனைத்து சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் சார்பாக ஆத்ம வணக்கங்கள்.
ஆத்மானந்தம்.
ஒரு கேள்வி, குரு இல்லையேல் ஆசிரமும் இல்லை, குருவும் ஆசிரமும் இல்லை என்றால் ஆன்மீகம் இல்லை, இம்மூன்றும் இல்லை, மூன்றும் இருந்து சீடர்கள் இல்லை என்றால் குருவிற்கும் ஆசிரமத்திற்கும் பெருமை இல்லை. அப்படி இருக்க யார் சிறந்தவர்கள்?
குருவை தவிர வேறு எதுவும் சிறந்ததில்லை சாமி. ஆசிரமமோ வேறு எதுவுமே சிறந்ததில்லை. ஏன்னா குருன்றவர் யார்? ஒரு அடையாளம் இல்லை. குருன்றவர் இந்த வடிவத்தில் இருக்கார் அப்படின்னு சிக்கி தவிக்கிறதில்லை, இல்லை ஒரு இடத்துல இருக்காருன்றது நம்ம அடையாளப்படுத்திக்கக்கூடிய விஷயம் இல்லை. குருன்றவர் எங்கே இருக்காருன்னா அவருடைய கலையில் இருக்கார். குருவை நாம் எப்படி வெளிப்படுத்த முடியும்? அவரோட உண்மையான நோக்கத்தை நாம் எப்படி நிறைவேற்ற முடியும்? அவரை கொண்டாடி இருந்தால் போகணுமா? கும்பிட்டு இருந்தால் போதுமா? இப்போ சமாதி போய் கும்பிட்டா போதும் அப்படின்னா போதுமானா அது இல்லை. அவருக்கு அதுக்காக வரல, அதுக்காக அவர் காலம்புள்ள பாடுபடலை. கலை, அவர் கொடுத்த கலையை முழுமையாக செஞ்சு அதோட பலனை நாம் என்னைக்கு அனுபவிக்கிறோமோ அப்போ தான் குருவை கொண்டாடுறதுக்கான அர்த்தம்.
சரிங்களா? அதுக்கு ஒரு இடம் வேணும். அந்த ஒரு இடம் தான் ஆசிரமம். அந்த ஆசிரமம் இல்லைன்னா அவரோட கொள்கைகளை கொண்டு போகிறதுக்கான ஒரு கருவியாக அந்த ஆசிரமம் இருக்குது. யார் வேணா எங்கே வேணா எப்படி வேணா நடத்தின்னு போக முடியாது. இப்போ நம்ம வீட்டில் கூட்டிட்டு இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட முடியாது.
ம்.
அப்போ அதெல்லாம் கொண்டு வரணும், அந்த கலையை கொண்டு போகணும்னா ஒரு இடம் வேணும். அதுக்கு அடிப்படையாக இருக்குது அந்த ஐயாவுடைய அந்த ஆசிரமம். முதல்ல இருக்கிறது ஐயா, அடிப்படையாக அந்த வேலையை செய்யறது நம்மளுடைய ஆசிரமம்.
ம். ம்.
அந்த ஆசிரமம் மட்டும் போதுமா? ஐயாவும் ஆசிரமம் மட்டும் இருந்தால் சரியாக வருமா? யார் வேணா பண்ண முடியுமானா யார் வேணா பண்ண முடியாது. ஐயாவையும் ஆசிரமத்தையும் யார் தலைமையில வச்சு கொண்டாடுறாங்களோ, இதை அடுத்த கட்டத்துக்கு யார் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ, ஐயா மட்டுமே தெய்வம், வேற யாரும் இங்கே கிடையாது, வேற யாருக்கும் எந்த அடையாளமும் இல்லைன்னு யார் கொண்டு போறாங்களோ அவங்க பண்ணும்போது மட்டும்தான் ஐயாவோட கொள்கைகள் சிறப்பாக முன்ன போகும். யார் வேணா பண்ண முடியுமானா யார் பண்ணாலும் அங்கே போகவே வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? சைக்கிளும் ஒரு இடத்துக்கு போகும், பஸ்ஸும் ஒரு இடத்துக்கு போகும், ஃப்ளைட்டும் ஒரு இடத்துக்கு போகும். எது சீக்கிரம் போகும் அப்படின்னு சொன்னால் யார் குருவே தெய்வம்னு இருக்கிறாங்களோ அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அதுக்கான சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்த்துரும். ஐயா சமாதி அடைஞ்சிட்டாரு. சமாதி அடைஞ்ச உடனே நான் கொஞ்ச நாளில் யார் பேசுவாங்கன்னு தெரியாது, இதுக்கப்புறம் யார் ஆசிரமத்தை நடத்த போகிறாங்கன்னு தெரியலன்னு ஒரு குழப்பத்தில் என்ன ஆச்சுன்னா படிப்படியாக படிப்படியாக ஒரு 2-3 மாதம்லாம் பார்த்தோம்னா படிப்படியாக குறைஞ்சிக்கினே வந்த நம்ம ஆசிரமத்தில்.
ம்.
ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குது அதோட நிலைமை?
சிறப்பாக இருக்கு.
இன்னைக்கு ஐயா சமாதிக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்க.
மக்கள் வராங்க.
நம்மளோட வேலையால் வரல, நாம ஐயாவை கொண்டு போயிருக்கிறோம் அவ்வளோ பேருக்கும்.
ம்.
இது வரைக்கும் வர முடியாதவங்களை கூட ஐயாவை கொண்டு போய் ஐயாவோட செயலெல்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம பல பேருக்கு புரிய வச்சதுனால ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் உண்மைன்றதை நம்ம தெரிய வச்சதோட விளைவு இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் அங்கே வந்து நிற்கிறாங்க.
ம்.
எப்படியும் 1500 பேர் 2000 பேர் வரக்கூடிய ஒரு ஆசிரமமாக இன்னைக்கு நம்ம அதை மாற்றி காட்டியிருக்கோம். காரணம் என்ன? குருவே தெய்வம்.
நான் குரு ஒரு ஏதோ சொல்லியிருக்காரு, தன்னை தானே வெளி காட்டக்கூடாது, ஒரு நல்ல சீடனால தான் குருவை வெளிக்காட்ட முடியும்.
ஆமாம், சீடன் மட்டும்தான் காட்டணும், வெளிக்காட்ட முடியும். அந்த வழியில தான் நம்ம போயின்னு இருந்தோம்.
ம்.
இன்ன வரைக்கும் எங்க இருந்தாலும் நம்ம அதை தான் பண்ண போறோம். குருவை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
உண்மைதான்.
சரிங்களா? ஒரு ராமகிருஷ்ணருக்கு எப்படி விவேகானந்தர் வந்தாரோ அதே மாதிரி தான். ஆனால் இப்போ என்ன நடக்குது? ராமகிருஷ்ணரோட சமாதி ராமகிருஷ்ண மடத்துல இருக்குது.
ம்.
ராமகிருஷ்ண மடம் எங்க இருக்குது? கொல்கட்டால இருக்கு.
ம்.
சரி, இப்போ ராமகிருஷ்ணர் போய் தரிசிக்கணும், அவருடைய கலையை கற்றுக்கணும் அப்படின்னா அங்கே போனால் மட்டும்தான் கற்றுக்க முடியுமா?
ம்.
ஒரு ஒரு மாநிலத்திலையும் ராமகிருஷ்ண மடம் இருக்குது.
ஆமாம்.
ராமகிருஷ்ண சமாதிக்கு போகாதவங்க கூட அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற ராமகிருஷ்ண மடத்துக்கு போய் அந்த கலையை கற்றுக்கின்னு இன்னைக்கு அது சிறப்பாகவே செயல்பட்டுன்னு இருக்குது. அப்போ ராமகிருஷ்ணர் எங்க இருக்கிறாரு? சமாதியில மட்டும் இல்லை, அவரோட கலையில இருக்கிறாரு.
உலகம்
அப்போ ஒரு ஒரு சீடனும் என்ன பண்ணோம்? அந்த கலையை முழுசா கற்றுக்கின்னு அந்த கலையை 4 பேர் கொண்டு போகக்கூடிய கருவியா மாறணும். அப்போ முதல்ல அந்த அறியாமை இருள முதல்ல நிற்கணும். ராமகிருஷ்ணர் எப்படி சமாதியில இல்லையோ, ராமகிருஷ்ணன் கல்கட்டால மட்டும் இல்லை, அவர் இந்தியா முழுக்க இருக்கிறாரு, இந்த உலகம் முழுக்க இருக்கிறாரு.
இந்தியா முழுக்க இருக்காரு, உலகம் முழுக்கும் இருக்காரு.
எப்படி இருப்பாரு? அவரை உள்வாங்கக்கூடிய சீடன் மனசுல இருக்கிறார், சமாதியில இல்லை.
இல்லை காலையில். ம்.
ஒவ்வொரு மனுஷனுடைய ஒவ்வொரு சீடனுடைய அந்த ஆழ்ந்த ஞானத்தில் இருக்கிறார். அந்த உள்வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருந்ததுன்னா நம்ம மனசுல அவர் இருப்பார். அப்போது அவருக்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்பாகவே நடக்கும். அதை வேற மனம் கொண்ட யாராலையும் அந்த சிறப்பான செயல்களை செய்யவே முடியாது. ஆசிரமம் வந்தாலும் செய்ய முடியாது, குருநாதரோட சமாதி இருந்தாலும் செய்ய முடியாது. ஏன்னா என் மனம் குருநாதரே ஏற்றுக்கல.
அதான் சாமி அடிக்கடி சொல்லுவார், மண்மனம் எங்குண்டோ வாயு அங்குண்டு, மண்மனம் எங்கு இல்லையோ வாயு அங்கு இல்லை.
வாயு அங்குண்டு, வாயு அங்கே இல்லை. குருநாதர் என் மனசுல இருந்தாதான் நான் செய்யக்கூடிய செயலெல்லாம் குருநாதன் இருப்பார். அப்போ யார் நடத்தினா ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னா குருநாதரை கொண்டாடக்கூடிய கூட்டங்கள் அங்கே இருந்தால் மட்டும்தான் அந்த அவருடைய செயல்கள்லாம் அந்த கொள்கைகளெல்லாம் சிறப்பாக நம்ம கொண்டு போக முடியும்.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் யாருன்னா நம்ம குருநாதர் மட்டும்தான். குருநாதரை ஒரு ஓலை குடிசையிலேருந்து கூட நம்மளால் கொண்டு போக முடியும்.
ம்.
ஆசிரமம் பிரம்மாண்டமாக ஆசிரமம் இருந்தால் தான் குருநாதரை கொள்கையில கொண்டு போக முடியும்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஓலை குடிசையில் உக்காஞ்சி கூட நாளைக்கே கூட அதை பண்ண முடியும் நம்மளால்.
ம். உண்மைதான் சாமி.
சரிங்களா? அதனால் குரு மட்டும்தான் சாட்சதம், மற்ற எல்லாமே பொய்.
சாமி.